திருவெள்ளறை. திருவெள்ளறை 4வது திருப்பதி. செண்பகவல்லி தாயார் சமேத புண்டரீகாட்ச பெருமாள். இந்த பதிவில் நாம் காண இருக்கக்கூடிய பாசுரம் பெரியாழ்வார் திருமொழி 192வது பாடல், இரண்டாம் பத்து, திருமொழி 8, பெரியாழ்வார் அருளியது. இந்திரனோடு பிரம்மன் ஈசன் இமையவர் எல்லாம் மந்திர மாமலர் கொண்டு மறைந்து உவராய் வந்து நின்றார். சந்திரன் மாளிகை சேரும் சதுரர்கள் வெள்ளறை நின்றாய் அந்தியம் போது இது ஆகும் அழகனே காப்பிட வாராய். பாசுரத்தின் பொருள்: இந்திரன், பிரம்மா, சிவன் மற்றும் தேவாதி தேவர்கள் அனைவரும் யாரும் பார்க்க இயலாத மாதிரி சிறந்த மலர்களை தாங்கி யாருக்கும் தெரியாவண்ணம் வந்து நிற்கிறார்கள். நிலவு ஒளிரும் மாளிகைகள் நிறைய பெற்றுள்ள இடமும் உன் அன்பில் திளைத்தவர்களும் உலகியல் ஞானத்தை தாண்டி தெய்வீக ஞானம் பெற்றவர்கள் நிறைந்திருக்கும் திருவெள்ளறையில் எழுந்து அருள்பவனே, இது அந்தி மாலை பொழுதாகும். அழகிய சுந்தர வடிவம் கொண்ட பெருமாளே, உனக்கு ஆபத்து வராமல் இருக்க கண் திருஷ்டி கழிக்க வேண்டும். ஆகவே வாராய் என்று அழைக்கிறார் பெரியாழ்வார். இந்த பாசுரம் திருவெள்ளறை பெருமாளின் பெருமையையும் தேவர்கள் அனைவரும் அவரை வழிபடுவதையும் பக்தர்களின் வேண்டுதலையும் திருவெள்ளறையின் எழிலையும் பெருமையும் விவரிப்பதாக அமைகிறது.